ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னை நேருக்கு நேர் சந்திக்க போகின்றார். எப்பொழுது உன்னை சந்திக்க போகின்றார் என்ற கேள்விகளுக்கு நான் உனக்கு பதில் தருகின்றேன். இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். உன்னுடைய துணை இப்பொழுது மிகுந்த மன குழப்பத்தில் உள்ளார். இருந்தாலும் உன்னை சந்தித்து பேசியே ஆக வேண்டும் என்ற தீர்மானத்தை அவர் எடுத்துவிட்டார். எப்படி சந்திப்பது, எவ்வாறு சந்திப்பது என்ற அவருடைய மனம் இப்பொழுது குழப்பத்தில் இருக்கின்றது தங்கமே. அவர் உன்னை நேருக்கு நேர் அவரது வீட்டில்தான் சந்திக்க போகின்றார். அவர் அங்கே உன்னை வர சொல்லி உன்னிடம் பேசுமாறு எனக்கு உத்தரவு விட்டு இருக்கின்றார். அவர் உன்னிடம் பேசும் பொழுது நீயும் மனதில் உள்ளதை பேசிவிடு. உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் என்னுடைய காலடியில் வைத்துவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் தங்கமே. உன்னுடைய மனநிலையில் நிறைய மாற்றம் இருக்கின்றது. உன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறி ஏன் இப்படி எதையும் உணராதது போல் வாழ்க்கையே மறைத்து போன மாதிரி உன்னுடைய தோற்றம் எல்லாம் தாண்டி நீ வெளியில் வர வேண்டும் தங்கமே. அப்பொழுதுதான் உன் துணையுடன் நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன்னுடைய முகம் வாடிப்போய் இருக்கின்றது. சிரித்த முகத்தை போல் உன்னுடைய துணையை நீ காண்பிப்பாய். அப்பொழுதுதான் உன் துணைக்கு உன்மேல் அன்பு, பாசம், அக்கறை வந்துவிடும். நேருக்கு நேர் சந்திக்கும் இடத்தில் நன்றாக மனம் விட்டு பேசி உனக்குள் இருக்கும் நிறை குறைகளையும் அவருக்குள் இருக்கும் நிறை குறைகளையும் சொல்லி பகிர்ந்து வா தங்கமே. அப்பொழுது எல்லா பிரச்சனையும் தீர்ந்துவிடும். நான் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். உன் அப்பன் நான் இருக்கின்றேன் அல்லவா, நீ ஏன் கலங்குகின்றாய்? அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். கூடிய விரைவில் நீயும் உன்னுடைய துணையும் சேர்ந்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழத்தான் போகிறீர்கள். நீ எனக்கு நன்றியும் கூறத்தான் போகின்றாய். அதுவரை நான் பொறுமையாக உனக்காக வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன். என்னை மட்டும் நம்பு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.